ஹாய், நான் Dr Mathumitha, Paediatrician. இன்றைக்கி நம்ம குழந்தைகளோட முகத்தில் வரக்கூடிய ஒயிட் பேச்சஸ், அதாவது தேமல் எதனால வருது, அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். யூஸ்வலாக நிறைய பேரண்ட்ஸ் நினைக்கிற மாதிரி இது சத்து குறைபாடுனாலேயோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னாலேயோ குடல் பூச்சி தொந்தரவுனாலேயோ வர்றது கிடையாது. இந்த கண்டிஷனுக்கு பேர் pityriasisalba. இது நார்மலாக ரெண்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு உட்பட இருக்கிற குழந்தைகளுக்கு ஜாஸ்தியாக வரும். இது வர்றதுக்கு குறிப்பிட்ட காரணம் எதுவும் கிடையாது. பட் அட்டோபிக் டெர்மடைட்டிஸ், அதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. நாளடைவில் அதுவே மறைஞ்சிரும். பட் இது ஜாஸ்தியாக வெளியே தெரியாமல் இருக்க, இல்லை இது சீக்கிரம் மறையறதுக்கு ஒரு சில வழிகள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், உங்கள் குழந்தைகளோட ஸ்கின் எப்பயும் ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் மாய்ஸ்சரைசிங் லோஷன் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் டூ, உங்கள் குழந்தைக்கு யூஸ் பண்ணுற சோப் மைல்டு சோப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது அந்த பிஹெச் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே அந்த சோப்புக்கு இருக்கணும். நம்பர் த்ரீ, உங்கள் குழந்தை வெளியே போகும்போது மறக்காமல் சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்ளை பண்ணிடுங்க. இது எதனாலன்னா அந்த ஒயிட் பேட்சை சுற்றி இருக்கிற ஸ்கின் சன்லைட்னால டேன் ஆகும்போது இந்த ஒயிட் பேட்ச் இன்னும் ஜாஸ்தியாக வெளியே தெரியும். அதனால கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்பர் ஃபோர், உங்கள் குழந்தையோட டயட்டில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. ஹெல்த்தியான டயட் கொடுங்க. இது ஒரு ஹார்ம்லெஸ் கண்டிஷன், இதை நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. Thank you.